ஓம் கணபதியே நமக. ஓம் ஓம் கணபதியே நமக. ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமக. ஓம் தெற்கு கருவறை லிங்கமே நமக. ஓம் சர்வ குல குலதெய்வங்களின் லிங்கமே நமக. ஓம் தெற்கு கருவறை லிங்கமே நமக. ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கத்தை கும்பிட்ட பலன், உங்கள் குல குலதெய்வத்தை கும்பிட்ட பலன், சர்வ குல குலதெய்வங்களை பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. நந்திதேவாய நமக. ஓம். சிவாய நமக. ஓம். சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் குலம் காத்திடும் குலதெய்வ நந்தியை கும்பிட்ட பலன், தெற்கு கருவறை கொடிமரத்தை கும்பிட்ட பலன், தெற்கு கருவறை லிங்கத்தை கும்பிட்ட பலன், உங்கள் குல குலதெய்வத்தை கும்பிட்ட பலன், உங்கள் குல குல பித்திருக்களை கும்பிட்ட பலன் குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாய் இறைவா.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய.
சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வாங்கண்ணா.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் கணபதியே நமக. ஓம் ஓம் மேற்கு கருவறை லிங்கமே நமக. ஓம். சர்வதோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமக. ஓம். சர்வதோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமக. ஓம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வதோஷங்களை தீர்த்திடும், விவாக பலன் சித்தித்திடும், குழந்தை பாக்கியம் சித்தித்திடும், ஜாதகத்தில் இருக்கும் நோய்கள், ஜாதகத்தில் இருக்கும் சகல தோஷங்களை நீக்கிடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. நந்தி தேவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும்.
சர்வதோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை நந்தியே நமக ஓம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் சர்வதோஷங்களை தீர்த்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், மேற்கு கருவறை கொடிமரியத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா.
சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் கணபதியே நமக ஓம். ஓம் வடக்கு கருவறை லிங்கமே நமக ஓம். சர்வ தியானங்களை சித்தித்திடும் வடக்கு கருவறை லிங்கமே நமக ஓம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் புத்திபலம் ஞானபலம் வித்யாபலம் கல்விபலம் சித்தித்திட, படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, பிரம்மகாலத்தில் படித்திட, பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர அருள்வாயிறைவா. ஓம் நந்தீஸ்வராய நமக ஓம். நந்திதேவாய நமக ஓம். வடக்கு கருவறை நந்தியே நமக ஓம். சர்வ ஞானங்களை சித்தித்திடும் ஞானநந்தியே நமக ஓம். வடக்கு கருவறை கொடிமரக்கம்பமே நமக ஓம். நம சிவாய நமக ஓம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் வடக்கு கருவறை நந்தி பூஜித்த பலன் புத்திபலம் ஞானபலம் வித்யாபலம் கல்விபலம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் பக்னேஸ்வராய நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். கிழக்கு கருவறை லிங்கமே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் கிழக்கு கருவறை லிங்கமே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் கிழக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலனை குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. ஓம் கிழக்கு கருவறை நந்தியே நமக ஓம். நம சிவாய நமக ஓம். இஷ்ட சித்தித்திடும் இஷ்டகாரிய நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கிழக்கு கருவறை கொடிமரக்கம்பமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் இஷ்டகாரிய நந்தியை பூஜித்த பலன், நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், நான்கு கருவறை நந்திகளை பூஜித்த பலன், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியை பூஜித்த பலன், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், எட்டு திசை லிங்கங்களை பூஜித்த பலன், உங்கள் குல குலதெய்வத்தை பூஜித்த பலன், உங்கள் குல குல பித்திருக்களை பூஜித்த பலன் குடும்பத்தாருக்கு சித்தித்து அருள்வாய். ஒரு நாளும் பசித்ததில்லை, அவன் ஓர் வேளையும் புசித்ததில்லை. இறைப்பை இல்லாதவன் இறைவன். அப்போ சாமிக்கு இப்ப இது சா இந்த நைவேத்தியம் இறைவனுக்கு அல்ல, உங்களுக்கு அற்றாத வற்றாத அன்னத்திற்காக இந்த நைவேத்தியம் இறைவனுக்காக. இறைவனுக்கு ஒரு நாளும் பசித்ததில்லை, அவன் ஓர் வேளையும் புசித்ததில்லை. இறைப்பை, இறை இனத்தில இறைப்பை இல்லாதவன் இறைவன். அப்ப என்னதுக்கு அவர் சாப்பாடு? உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்காக, விவசாயி இது போல் நல்லா உழைக்கிறதுக்காக, அவன் விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, விளையாத நிலங்கள் எல்லாம் விளைச்சல் பெருக, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாயியின் மகன் விவசாயி மகன் மக்கள் விவசாயம் பயில அருள்வாய் இறைவா. அதற்காக இந்த நைவேத்தியம். வற்றாத அன்னம் தருக இறைவா. உலக மக்களுக்கு வற்றாத அன்னம் தந்து, வற்றாத மழை தந்து, விவசாயிக்கு வற்றாத மழை தந்து, அவன் விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ அருள்வாய் இறைவா. நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். தெற்கு கருவலிங்கத்தை பூஜித்த பலன். தெற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன். மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன். மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன்.
வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன். நாலு பசங்க மேலே வரலாமா? வாக்குதி வாக்குதி. கிழக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன். கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய ஓம்.
பொறுப்புங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சா குடும்பானாம்
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தோள் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கஷ்ட நட்டம் தீர தரித்திரம் தீர விவாக பலன் சித்தித்திட மாங்கல்ய பலன் சித்தித்திட மறுமாங்கல்ய பலன் சித்தித்திட சந்தான பலன் சித்தித்திட தொழிற்சாலைகள் திறம்பட எங்கிட தொழில் வளம் சிறக்க கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட சண்டை சத்துருக்கள் நீங்கிட வற்றாத செல்வம் வளமான வாழ்வும் மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா. துட்டர்கள் சம்பரிக்க சத்துருகள் சம்பரிக்க செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல சாத்துக்களுக்கு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழும் உம்மை இன்றைய தினம் நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா.
நின்ன இடத்துல நின்னுங்க, வாங்க அப்படியே வாங்க. இங்கே நின்ன இடத்துல எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார் கீழே.
திருவரி நந்திகளை பூஜித்த பலன், நான்கு திருவரின் கொடிமரக் கம்பங்களை பூஜித்த பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், எட்டு லிங்கங்களை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டு அருள்வாயிரை.
அப்படியே நின்னுங்க, அப்படியே நின்னுங்க.